அனைவருக்கும் வணக்கம். பெரிய கோட்டையில் இந்த ஒரு நல்ல நாள் பாரிவேட்டை திருவிழாவில் இந்த பட்டிமன்றத்தில் பேச எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்லவர்களுக்கும் வாழ்த்துக்கள். நான் நம்ம சமுதாயத்தில் சாதாரண சாமிநாதனாக இருந்த என்னைய ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் சாமிநாதன் அப்படின்னு ஒரு அறிமுகம் கொடுத்தது இந்த மேடையில் தான், இந்த நடுவர் முன்னிலையில் தான். ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இது மாதிரி நிறையா உயரங்களுக்கு நான் வரணும்னு வேண்டிக்கிட்டு, அருமையான தலைப்பு, இன்றைய சூழ்நிலையில் வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்க ஆண்களா பெண்களா, நல்ல நல்ல தலைப்பு. நடுவரே, ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, கை புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
சொல்லுங்க. ஆமா,
வாழ்க்கையில இந்த தலைப்பை நீங்க பட்டிமன்றம் வைக்க வேண்டிய தேவையே இல்லை.
சரி,
ஏன்னா வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றவங்க ஆண்கள் தான். அதுக்கு நான் ஒரு உதாரணம் என்னை வச்சு நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
இந்த நிமிஷம் வரையும், பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் நான் வாழ்க்கையை சந்தோஷமா ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை அனுபவிச்சு வாழ்றேன்.
சரி,
நான் ஏன் மகிழ்ச்சியை அனுபவிச்சு வாழ்றேன் அப்படின்னா, வாழ்க்கையை யார் அனுபவிக்க முடியும்னா, யார் வாழ்க்கையில திருப்தி அடைகிறாங்களோ அவங்க வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். யாருக்கு வாழ்க்கையில திருப்தி இல்லையோ அவங்க வந்து அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கையை அனுபவிக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம்.
உண்மை உண்மை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள் எப்போதுமே எளிதாக திருப்தி அடைஞ்சிருவாங்க எல்லா விஷயத்துலையும். குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் எப்போதுமே என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை சொல்லுவேன். போன தீபாவளிக்கு நான் என் குடும்பத்தோட துணி எடுக்க போயிருந்தேன் நடுவர் அவர்களே. சாயங்காலம் 5 மணிக்கு துணி கடைக்குள்ளே போகிறோம்.
சரி
5:45க்கெல்லாம் எனக்கு தேவையான சட்டை நான் எடுத்துட்டேன், எனக்கு தேவையான பேண்ட்டு எல்லாமே எடுத்துட்டேன்.
சரி
என் ஒய்ஃப்ட்ட கேட்டேன், போகலாமான்னு. இருங்க நான் எடுக்கணும், நீங்கள் உட்காந்துருங்க நான் எடுத்துகிட்டு வரேன்னா.
சரி
5:45க்கு உட்காந்துருந்தேன் நடுவர்களே.
சரி.
நைட்டு 10 மணி வரையும் உட்காந்துருக்கேன்.
ஆ,
அப்புறம் வந்தா அந்த கடையில் 7 மாடி இருக்கு.
இல்லை சேல்ஸ்மேன் வேற கேட்டிருப்பாரு பட்ஜெட் என்னன்னு, அது வேற ஆ அதான்.
ஆமாம் கேட்டாரு, அது அவங்கள்ட்ட கார்டு இருக்குன்னு சொல்லிட்டேன், கிரெடிட் கார்டு.
சரி சரி சரி.
ஏன்னா நம்ம வெறும் வெறும் டம்மி தான் நடுவர்களே, எல்லாமே வீட்டுக்காரங்க தான்.
ஆ,
அவங்கள்ட்ட தான் எல்லா ஃபினான்ஸு எல்லாமே இருக்கு, அவங்கள்ட்ட தான் இருக்கு.
அப்படியா? ஏடிஎம் கார்டு அவங்க தான் இருக்கு. Super super.
அவங்களா பார்த்து கொடுத்தாதான் நம்மளுக்கு.
சரி
அப்போ நான் உட்காந்துருக்கேன். அவ 10 மணிக்கு வந்தா, வெறுங்கையை வீசிட்டு வந்தா. என்னம்மா நீ எடுக்கலையான்னு நான் கேட்டேன். இல்லைங்க கலெக்ஷன்லாம் பார்த்தேன், ஒன்றும் சரியில்லை, வாங்க நாளைக்கு வேற கடைக்கு போவோம்னா.
நல்லா பார்த்துக்கோங்க, 4 மணி நேரம் 7 மாடியில் இருக்க எல்லா புடவையும் பார்த்துட்டா, ஆனால் கலெக்ஷன் பத்தலையா.
ஆ ஓகே
நாளைக்கு இன்னொரு கடைக்கு நான் கூட்டிகிட்டு போகணுமா?
சரி
அப்போ பார்த்துக்கங்க, இவ எப்படி அப்புறம் சந்தோஷமா இருக்க முடியும்? இந்த மாதிரி பெண்கள் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அடுத்த நாள் ஒரு 2 மணி நேரம் இன்னொரு கடையில் புடவை எடுத்தா, எடுத்துட்டு வந்துட்டோம். நான் அப்பாடா சந்தோஷம், இந்த வருஷம் தீபாவளி சந்தோஷமா இருக்கும் நான் நம்பினேன்.
சரி.
ஆனால் தீபாவளி அன்னைக்கு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டா. ஏமா அப்படின்னு, நல்லா தானே இருக்க, அழகா தானே இருக்கு அப்படின்னு.
ஆ
எங்க ஏத்த விட்ட அந்த அக்காவை பார்த்தீங்களா, பார்டர் இவ்வளோ பெருசா பட்டு இருக்கு, அந்த மாதிரி எனக்கு எடுக்கலையேங்க அப்படின்னு அப்போ ஃபீல் பண்றா.
ஆ ஆ
அதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு ட்ரெஸ் விஷயத்திலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்தி இல்லை. இப்படி இருக்கிற பெண்கள் எப்படி வாழ்க்கையை அனுபவிப்பாங்க? ஒன்று. அதே மாதிரி தங்கச்சி ஒரு வார்த்தை பேசினாங்க, பெண்கள் கூட இருக்கிறனால தான் ஆண்களுக்கு பாதுகாப்புனாங்க. தங்கச்சி ராஜேஸ்வரி போய் பேசலாம் நடுவர் அவர்களே, ஆனால் ஏக்கர் கணக்குலலாம் பேசக்கூடாது, சரிங்களா?
ம் ஏக்கர் கணக்கில்
ரைட்டுங்களா? அடுத்து ஆண்கள் ஏன் சந்தோஷமா இருக்காங்கன்னா, எப்போதுமே ஆண்கள் ரொம்ப பொது நலமா இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் உங்களுக்கும் நடந்திருக்கும். உங்க பள்ளி பருவத்தில் ஒரு நண்பரை பார்த்துருப்பீங்க, 10 வருஷம் கழிச்சு சந்திப்பீங்க. அவரை சந்திச்ச மகிழ்ச்சியில நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியா, ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க, நல்லா செலவு பண்ணுவீங்க. பில்லு கொடுக்கும்போது ஒன்று நீங்க கொடுப்பீங்க, இல்லை நண்பர் கொடுப்பாரு. ஆனா அந்த இடத்துல நீங்க சந்தோஷத்தை தான் பார்ப்பீங்களே தவிர பில் அமௌண்ட்டை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு சந்தோஷம் தான் முக்கியம்.
கண்டிப்பா.
ஆனா இதையே பெண்கள் 10 வருஷம் கழிச்சு ஒரு சிநேகிதியை சந்திக்கிறாங்க, அதே மாதிரி நல்லா இருக்கியான்னு கேட்டுக்கிறாங்க, ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு 1000 ரூபா பில்லு அப்படின்னா 500 ரூபா எடுத்து வச்சுட்டு, ஏண்டி நீ ஒரு 500 ரூபா குடுறீமாங்க. அந்த இடத்துல அவங்க சந்தோஷத்தை விட அவங்களுக்கு அந்த பில் அமௌண்ட் தான் முக்கியம்.
அந்த இன்னொரு 500 உங்கள்கிட்ட கேட்கணும்.
ஆமா, என்கிட்ட தானே கேட்கணும்.
அதனால
அதுதான் நான் என்ன சொல்றேன், பெண்கள் ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, அவங்களே அவங்கள சுருக்கிக்கிறாங்க.
ஆ
என்னைக்கோ ஒரு நாள் சந்திக்கிறவங்களுக்கு ஏன் செலவு பண்ணக்கூடாது?
சிநேகிதியை சந்திக்க போகிறப்ப நீங்கள் ஒரு 5000 ரூபா கொடுத்து அனுப்பிச்சணும். ஆ ஆ
ஆமா ஆமா. அதே மாதிரி பெண்கள் இருக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தி அடைகிறதே இல்லை நடுவர் அவர்களே. உதாரணத்துக்கு 10வது ரிசல்ட் வரும்போது பாருங்க, பெரும்பாலும் எல்லா பெண்களும் ஆண்களை விட அதிகமாக மார்க் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம்.
என் நண்பர் ஒருத்தர் 10வதுல 386 மார்க் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுத்தாரு. அவரே நினைச்சாரு 300 மார்க் தான் வரும்னு.
ஆ
ஆனா 380 வந்துருச்சேன்னு ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாரு.
சரி.
பக்கத்து வீட்டில் ஸ்வீட்டு கொடுக்கும்போது அந்த பொண்ணு அழுகுது. ஏமா அழுகுறேன்னு கேட்டா அது 480 மார்க் எடுத்திருக்கு. ஏன் அழுகுறேன்னு கேட்டா 495 வந்திருக்கணும், 15 மார்க் வரலன்னு சொல்லி அழுகுது.
பாருங்க, இந்த மார்க் இருக்கிற மார்க்கை வச்சு சந்தோஷமா இருக்கிறது இல்ல. 480 மார்க் வந்திருக்கேன்னு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே. ஆனா எல்லா பெண்களும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா. ஓகே.
இது வேற யாரும் இல்ல, இந்த நண்பர் வேற யாரும் இல்ல, இந்த சபையில இந்த கூட்டத்திலே இருக்கிறாரு. அந்த நண்பர் வேற யாரும் இல்ல, இந்த உண்மையை சொன்ன அந்த நண்பர் என் மாப்பிள்ளை அழகப்பன் தான். ரைட்டுங்களா? அவர் தான் என்கிட்ட சொன்னாரு, அதான் வாழ்க்கையில ஆண்கள் தான் சந்தோஷமா இருக்காங்க, ஏன் இதை நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாரு. அப்படி சொன்ன அவரு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நைட்டு கட்சி மாதிரி இங்க வந்து உட்காந்துருக்காரு. இதுக்கு இடையில என்ன நடந்துச்சு தெரியல நடுவர் அவர்களே, பொட்டி மாறிச்சா என்ன மாறிச்சுன்னு தெரியல, பாத்துக்கங்க.
சரி, பெட்டி மாதிரி. சரி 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 சரி.
ரைட்டுங்களா? அதே மாதிரி நடுவர் அவர்களே, தொடர்ச்சியா ஒரு 3 நாள் லீவ் வருது. ஆண்கள் எப்படி நினைப்பாங்க தெரியுமா? 3 நாள் லீவ் வருதா, டேய் மச்சான் கோவா போலாமா இல்ல தாய்லாந்து போலாமா?
சூப்பர்.
ஏன்னா அந்த 3 நாள் அவன் சந்தோஷமா இருக்கணும், உலகத்துல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் நண்பர்களை கூப்பிட்டுக்கிட்டு நல்ல இடத்துல போயிட்டு என்ஜாய் பண்ணுவான். இது ஆண்களோட இயல்பு. இதே பெண்களுக்கு 3 நாள் தொடர்ந்து லீவ் வந்தா, ஏங்க எனக்கு 3 நாள் லீவ் வருது, நான் எங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போறேன்னு போவாங்க. அங்க ஏற்கனவே 4 பிரச்சனையில அவங்க இருப்பாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் 4 பிரச்சனை 40 பிரச்சனை ஆயிரும். 3 நாள் கழிச்சு வருவா, வந்து ஏங்க தெரியுமா இந்தந்த பிரச்சனைங்க அப்படிம்பா. இப்படித்தான் பாத்தீங்கன்னா அந்த 3 நாளை கூட சந்தோஷமா வாழாம அதுலயும் சங்கடத்தோட வாழ்வாங்க. இது பெண்கள் இயல்பு. இதுதான் இன்னைக்கு யதார்த்தம். அதே மாதிரி நடுவர் அவர்களே, பெண்கள் ஏன் சந்தோஷமா இருக்க மாட்டாங்கன்னா அதுக்கு காரணம் பொசசிவ்னஸ். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
பொசசிவ்னஸ் அப்படின்னா என்னன்னா, பெண்கள் நான் ஆசைப்பட்ட மாதிரி என் புருஷன் இருக்கணும், நான் நில்லுனா நிக்கணும், நான் உட்காருனா உட்காரணும். அப்படி இருந்தா பெண்கள் சந்தோஷமா இருப்பாங்க, அனுபவிப்பாங்க.
சரி.
ஆனா புருஷனு நான் சொல்றதை கேட்கணும், மாமனார் மாமியார் என் பேச்சை கேட்கணும், இந்த குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே என் சொல்படி கேட்கணும்னு இருக்கிறனால தான் இருக்கணும்னு நினைப்பாங்க.
நினைப்பாங்க.
ஆனா உண்மையிலே அப்படி நடக்காது.
நடக்காது.
ஏன்னா புருஷனை அவன் பேச்ச கேட்கறது இல்ல, மாமனார் மாமியாரும் பேச்சு கேட்கறது இல்ல, கடைசியில ஒரு விரக்தியில தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்களே தவிர சந்தோஷத்தை இழந்துடுறாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
இதுதான் விஷயம், சரிங்களா? அதே மாதிரி இன்னும் நான் நிறைய உதாரணங்கள் நான் சொல்லலாம். இறுதியாக பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில பிரச்சனைன்றது எல்லாருக்கும் வரும், ஆண்களுக்கும் வரும், பெண்களுக்கும் வரும். ஆண்கள் வந்து அருவி மாதிரி, எந்த பிரச்சனை வந்தாலும் தோல்ல தூக்கி போட்டு அருவி மாதிரி நிக்காம போய்கிட்டே இருப்பாங்க, கடந்து போய்கிட்டே இருப்பாங்க அடுத்த ஸ்டேஜுக்கு. ஆனா பெண்கள் அப்படி இல்லை, அவங்க வந்து குளம் மாதிரி தேங்கி இருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையிலே ஊறி உக்காந்து அது 10 பிரச்சனை ஆக்கி வச்சுட்டு சந்தோஷமா வாழ்றதை விட்டுட்டு சங்கடத்துல தான் வாழ்வாங்க நடுவர் அவர்களே. இதுதான் ஆண்கள் வாழ்க்கையில வாழ்ற வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது இதுதான், இந்த விஷயம்தான். இறுதியாக ஒரே ஒரு வாதத்தை மட்டும் சொல்லிட்டு என்னோட உரையை நான் நிறைவேறுகிறேன். நான் எப்போதுமே சொல்லியிருக்கிறேன், திரைப்படங்கள் வந்து வாழ்க்கையோட பிரதிபலிப்பு.
வாழ்க்கையை பத்தின ஒரு படம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். படையப்பான்னு ஒரு படம் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதுல ரெண்டு கேரக்டர் இருக்கு. ஒன்னு வந்து படையப்பான்னு ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு, நீலாம்பரின்னு ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை பத்தின படம். ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா சந்தோஷமா படிச்சுட்டு அம்மா அப்பா கூட சந்தோஷமா வாழ்வாரு. ஒரு காலகட்டத்தில் சொத்தெல்லாம் போயிடும். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு மறுபடி பழைய கோடீஸ்வரனா வருவாரு. பிள்ளைங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. மகிழ்ச்சியா கடைசி வரை மகிழ்ச்சியா வாழ்வாரு. அவரும் வாழ்வாரு, அவர் கூட இருக்கிற எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுக்குவாரு. அந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோட வாழ்க்கை அப்படி இருக்கும். பெரும்பாலான ஆண்கள் அந்த மாதிரி தான் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவாங்க. ஆனா பெண்கள் எடுத்துக்கங்க, அந்த படத்துல இருக்க நீலாம்பரி மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, பிடிச்ச ஒருத்தனை காதலிப்பாங்க. எப்படியாவது அவனை கல்யாணம் பண்ணணும்னு தீவிரமா இருப்பாங்க. கடைசியில கல்யாணம் நடக்கலைன்னா ஒரு மூலையில போய் ஒரு ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு 30 வருஷம் சிறையில் அடப்பட்டு கிடப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருத்தனை பழி வாங்கலாம் அப்படின்னு ஒரு சந்தர்ப்பம் வரும்போது எப்படியாவது அவனை பழி வாங்கணும்னே வாழ்வாங்களே தவிர அவங்க சந்தோஷத்தை அவங்க செய்ய மாட்டாங்க. இது வந்து இந்த நீலாம்பரி அந்த கேரக்டர்ன்றது எல்லா பெண்களுக்கும் இருக்கு நடுவர்களே. ஸோ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அனுபவிக்கிறவங்க யார் அப்படின்னா ஆண்கள் தான் அப்படின்ட்டு இந்த பட்டிமன்றத்துக்கு பேச அழைத்த அனைத்து நல்லுள்ள சொல்லி வாய்ப்பளித்தவங்க விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஷபாஷ், அருமையான பேச்சு. ஆண்கள் அணிக்கு நல்ல ஒரு வலுவை கொடுத்துருக்கிறாரு. இப்போ எதிரணி எப்படி இருக்குன்னு தெரியல. நல்ல பலத்த கைதட்டலோட சிறப்பாக பேசியிருக்கிறாரு. கொஞ்சம் இந்த கை கூடித்தான் இருக்கு இப்போ நிலவரம். இப்போ இந்த கையில் எப்படி பேசுறான்னு பார்ப்போம். வாங்க, முத்தையன் அவர்கள் வருகிறார்.